ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் இந்த மாதிரி கேரட் வந்து நம்ம வாங்கி வச்சோம்னா 2 நாள்லேயே காய ஆரம்பிச்சிரும். அது காயாமல் இருக்கிறதுக்கு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி காஞ்ச அப்புறமா அதை யூஸ் பண்ணுறதுக்காக பார்க்கலாம். காயாமல் இருக்கிறதுக்கு ஏற்கனவே நான் டிப்ஸு சொல்லியிருக்கேன். முன்பகுதியும் பின்பகுதியும் கட் பண்ணிவிட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு எக்ஸ்ட்ராவாக காயாமல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து ஒருவேளை இந்த மாதிரி காஞ்சி போயிருந்தால் அதில் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் ஒரு கருவேப்பிலை இந்த மாதிரி ஒரு கொத்து வந்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் போல் வச்சுருங்க. அரை மணி நேரம் கழித்து நம்ம இதை வாஷ் பண்ணணும். அதோடு கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து வச்சிடலாம். இது மேலே அந்த தோலில் இருக்கிற எல்லா அழுக்கு டஸ்ட்டெல்லாம் வந்து நமக்கு ரிமூவ் ஆகிடும். அந்த மண் வந்து உப்பு போட்டு நம்ம ஊற வைக்கும் போது அதில் இருக்க அந்த மண், தூசி, டஸ்ட்டு எல்லாமே வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி கையில் வந்து பிடிச்சி நல்லா தேய்ச்சி கழுவிக்கணும். ஒருவேளை இந்த மாதிரி அதிகமாக டேமேஜ் இருந்தால் அதை கட் பண்ணிடலாம். இப்படி ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னும் போது நம்ம வந்து இது அரை மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்க்குறத விட இப்போ பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுது. இப்போ இதை அப்படியே வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கிட்டு, வாஷ் பண்ண அப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு ஒரு தடவை தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்படி நல்லா கையில் வந்து தேய்ச்சி இந்த கருவேப்பிலை, உப்பு, மஞ்சள் தண்ணியோடு சேர்த்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கழுவிக்கணும். இப்போ இதை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு இளநீர் துண்டையும் போட்டு கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரப்பாக அரைச்ச அப்புறமா இதை வந்து நீங்கள் அல்வா செய்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அல்வா செய்ய தேவைப்பட்டால். இல்லைனா நாம் வந்து இன்றைக்கி ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். அதுக்கு செய்யும் போது நான் நல்லா வந்து கொஞ்சம் பால் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இளநீர் தான் ஏற்கனவே ஒரு பீஸ் போட்டிருந்தேன். அதே போல் இப்போ இன்னொரு பீஸும் போட்டு நான் அரைச்சிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி பால் ஊற்றி மொத்தமாக இப்படி அரைச்சிக்கணும். இப்படி அரைச்ச அப்புறமா இதை அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அப்படியே சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதோட அந்த டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், நமக்கு அந்த மேலே இருக்க அந்த தோல் வந்து கருப்பே தெரியல பாருங்கள். அந்தளவுக்கு இது நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்திருக்கோம். இப்போ இளநீர் எடுத்த அப்புறமா இந்த ஓடு வந்து இருக்குது. இதுக்குள்ளே வந்து இது எல்லாத்தையும் போட்டு அப்படியே அடுப்பு மேலே வச்சு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வேகும்போது நமக்கு அது உள்ளே இருக்கிற நம்ம சேர்த்து வச்சுருக்க கேரட், தேங்காய், பால் எல்லாமே நல்லா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து நல்லா பாயில் ஆகிடும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை அப்படியே மூடி போட்டு இப்படி மூடி 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கணும்னா சூப்பரான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ் வந்து ரெடி ஆகிடும். ஈவினிங் டைமில் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரைக்கும் போது இளநீர் சேர்த்து அரைச்சிக்கணும். பால் வந்து சேர்த்து அரைங்க. ஹெல்த்தியை இன்னும் டபுளாக ஆக்கிறதுக்கு இது ஒரு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்த அப்புறமா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிருக்கும்.
இதை எடுத்து சாப்பிட கொடுங்க. ஒருவேளை நீங்கள் இதை வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதிலிருந்து வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இல்லைனா அப்படியே வந்து வச்சிங்கன்னா ஸ்மெல்லு வந்து நமக்கு வேறு மாதிரி, இந்த இளநீரோட அந்த கூடு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப நேரம் கழித்து வச்சோம்னா அந்த ஸ்மெல்லு எப்படி வரும் அந்த மாதிரி வரும். அதனால் இது ரெடியான அப்புறமா இதை அப்படியே எடுத்து வெளியில் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு குழந்தைங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வந்த உடனே கொடுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வரங்க. நன்றி, வணக்கம்.